வணக்கம். மலரட்டும் வசந்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் கர்மத்தின் ஆழமான ரகசியம் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி உஷா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பிரம்மா குமாரிகள் சேவை நிலையத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பல்வேறு நிர்வாகத்துறையினருக்கு மன அழுத்தமற்ற வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பயிற்சி மூலமாக சேவிப்பவர். கேரள மாநிலத்தின் சிறந்த விரிவுரையாளர் என்ற டாக்டர் அம்பேத்கருக்கான சிறப்பு விருதினை அம்மாநில முதல்வரால் பெற்ற பெருமைக்குரியவர். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நம்ம கர்மத்தின் ஆழமான ரகசியத்தை பற்றி பார்க்க போறோம். கடவுளுக்கு பயப்படாட்டியும் பரவாயில்ல, ஆனா நீங்க செய்யக்கூடிய கர்மங்களுக்கு பயப்படுங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இதோட ரகசியம் என்ன சிஸ்டர்?
மனிதன் என்றைக்கு இந்த உலகத்துல பிறந்தாங்களோ அது முன்னாடி ஒரு அம்மா வயிற்றுல அந்த கரு உருவாகி எப்போ ஒரு உயிர் அல்லது ஆத்மா அந்த தாய் வயிற்றுல போகுதோ அன்னையிலிருந்தே அந்த உயிர் செயல்களை செய்ய ஆரம்பிக்குது. கை கால் அசைக்க ஆரம்பிக்குது, உணவுகள் எடுக்க ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ இந்த உலகமே ஒரு கர்ம கஷேத்திரம்னு சொல்றாங்க. இந்த கர்ம கஷேத்திரத்துல ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கர்மத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. கர்மம் அப்படிங்கிறது விதை.
ம்.
எந்த விதையை நம்ம போடுறோமோ அந்த பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா?
ம்.
சொல்லுவாங்க, as you sow so you reap அப்படின்னு.
ம்.
எதை விதைக்கிறோமோ அந்த பலனை நாம் அடையிறோம் அப்படின்னு.
ம்.
தேங்காய் போட்டோமோ அப்படின்னா தென்னை மரம் வரும், தேங்காய் தரும். மாங்காய் போட்டோம் அப்படின்னா மாமரம் வரும், மாங்காய் தரும். இப்போ ஒரு விதை தான் நான் போடுறேன், ஆனா கிடைக்கிறது எவ்வளவு? ஒன்னா கிடைக்குது நமக்கு, நிறைய கிடைக்குது இல்லையா?
நிறைய
அப்ப அந்த விதை பாருங்களேன், பலனை எவ்வளவு கொடுக்குது அப்படின்னு. இதேதான் நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் அப்படித்தான்.
ம்.
இந்த கர்ம கஷேத்திரம் அப்படிங்கிற இந்த பூமியில மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அவன் போடக்கூடிய விதைதான்.
ம்.
இந்த விதையினுடைய பலன் அந்த மனிதனுக்கு வந்தேதான் தீரும். அதனால்தான் சொல்றாங்க, நீங்க கடவுளை பயப்படுறீங்களோ இல்லையோ அது நமக்கு தெரியாது, பட் நாம் செய்யக்கூடிய செயலை நாம் பயந்து தான் ஆகணும்.
ம்.
நம்ம யாருடைய கண்ணை வேணாலும் மறைக்கலாம், பட் இறைவனுடைய கண்ணை மறைக்க கூடாது.
ம்.
மறைக்கவே முடியாது நம்மனால. ஏதாவது ஒரு ப்ரூஃப் அங்க இருக்கும்.
ம்.
மனிதன் எவ்வளவுதான் தான் செய்த தவறை மறைக்க பார்த்தாலும் அங்க ஏதாவது ஒரு ப்ரூஃப் அங்க கிடைக்கத்தான் செய்யுது.
ம்.
அதுதான் கர்மத்தினுடைய விளைவு அப்படிங்கிறது. சோ இறைவன் யாரையுமே தண்டிக்கிறது இல்லை.
ம்.
இறைவன் நமக்கு நல் வழிகளை தான் சொல்லித்தரார்.
எப்படி ஒரு தாய் தந்தை நமக்கு நல் வழிகளை சொல்லி தராங்க, அதே போல இறைவனும் நல் வழிகளை சொல்லி தராங்க.
ம்.
அதனாலதான் இறைவனை சொல்லும் பொழுது துக்க ஹர்த்தா சுக கர்த்தா அப்படிங்கிறாங்க. துக்கத்தை போக்கி சுகத்துக்கான வழியை காட்டக்கூடியவர்கள் அவர்தான் இறைவன்.
ம்.
இப்ப நாம் செய்யக்கூடிய செயல்கள் தவறாக இருந்தோம் அப்படின்னா இறைவனே அங்க வந்து என்னை காப்பாத்தணும்னு நினைச்சாலும் என்னை காப்பாத்த முடியாது.
ம்.
என்னுடைய கர்மம் என்ன பண்ணுதாங்க, என்னை அதுக்குரிய தண்டனைக்கு ஆளாக்கல். நல்லது செஞ்சா அந்த நல்லதுக்கான பிராப்திகள் எனக்கு கிடைக்குது.
ம்.
கெடுதல் செஞ்சோம் அப்படின்னா அந்த கெட்டதுக்கான பலனும் நான் அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்.
அந்த இடத்துல நமக்கு இறைவனை எதுவுமே சொல்ல முடியாது. இறைவனுக்கு அங்க எந்த ரோலும் கிடையாது.
ம்.
என்னுடைய செயல்தான் எனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது, என்னுடைய செயல்தான் எனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது. அதான் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, ஆத்மா தன்னுடைய மித்திரம், ஆத்மா தன்னுடைய சத்ரு, ஆத்மாதான் தன்னுடைய நண்பன், ஆத்மாதான் தன்னுடைய எதிரி அப்படின்னு.
ம்.
நான் நல்ல செயல்கள் செய்யும் பொழுது எனக்கு நானே நண்பன் ஆயிடுறேன், நான் தீய செயல்கள் செய்யும் பொழுது எனக்கு நானே எதிரி ஆயிடுறேன்.
ம்.
அதனாலதான் சொல்றாங்க, எல்லாம் மேல ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, இறைவன் யார் என்ன செய்யறாங்கன்னு பாக்குறது இல்ல. ஆட்டோமேட்டிக்கா நான் செய்யக்கூடிய செயலினுடைய விளைவுகள் எனக்குள்ளேயே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. அதுல இருந்து நான் ஒரு பொழுது தப்பிக்கவே முடியாது.
ம்.
எப்படி என்னுடைய நிழல் என் கூடவே இருக்கு இல்லையா?
ம்.
சில நேரம் எனக்கு முன்னாடி இருக்கும், சில நேரம் எனக்கு பின்னாடி இருக்கும், சில நேரம் என்னுடைய இடது சைடு இருக்கும், இல்லைன்னா வலது சைடு இருக்கும், ஆனா என் கூடவே இருக்கு நிழல்.
ம்.
அதே மாதிரி நான் செய்த கர்மத்தினுடைய விளைவுகள் என் கூடவே இருக்கு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இப்ப இல்லைன்னா பிறகு, இந்த ஜென்மம் இல்லைன்னா இன்னொரு பிறவி, என்னுடைய கர்மத்தினுடைய விளைவுகள் என் கூடவே வருது.
ம். ம்.
அதுல இருந்து நான் ஒரு பொழுதும் தப்பிக்க முடியாது. இந்த கோர்ட்ல வேணா நான் தப்பிச்சுக்கலாம், யாரையாவது பிடிச்சு நானு தப்பிச்சுக்கலாம்.
ம்.
பட் மேல ஒரு கோர்ட் இருக்கு, அங்க இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. அங்க நம்ம அதுக்கு பதில் கொடுத்துதான் ஆகணும். அதனாலதான் சொல்லியிருக்காங்க, இறைவனை நீங்க பயப்படுறீங்களோ இல்லையோ, நீங்க செய்யக்கூடிய செயலை பயப்படுங்க.
ம்.
ஏன்னா அந்த கர்மம் நம்மளை என்ன பண்ணும், பின்னாடியே துரத்திக்கிட்டு வரும்.
ம்.
அது முடிச்சாதான் அப்புறம் நம்ம மேல போக முடியும். இந்த கர்மத்தினுடைய விளைவை முடிச்சாதான் மேல போக முடியும்.
ம்.
ஆனால இந்த பிறவியில நாம் நல்ல செயல்களை செய்வோமே.
ம்.
நல்ல செயல்கள் அப்படின்னா என்ன, நமக்குள்ள இருக்கக்கூடிய நற்பண்புகளை கொண்டு வந்து அதற்கு அந்த நற்பண்புகளுடைய அடிப்படையில நாம் செயல்களை செய்வோம், நாம் சொற்களை பேசுவோம்.
ம்.
சிஸ்டர், இப்போ நீங்க சொன்னீங்க நம்ம வந்து நல்ல செயல்களே செய்யணும், நல்ல கர்மம் செய்யணும்னு. இப்போ நம்ம நல்ல கர்மம் செஞ்சாலும் சரி, பாவ கர்மம் செஞ்சாலும் சரி, அதுக்கான ரிட்டர்ன் அதிகமா கிடைக்குமா, இல்ல குறைவா கிடைக்குமா, இல்ல ஈக்குவலா கிடைக்குமா சிஸ்டர்?
கரெக்ட். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயலினுடைய விளைவுகள் எந்த நோக்கத்துல செஞ்சோன்னு பார்க்கணும்.
ம்.
என்னுடைய நோக்கம், நான் செய்ய, இப்ப நான் வந்து இப்ப உணவிலேயே விஷத்தை கலக்கிறேன், இல்ல உணவிலேயே ஏதாவது ஒரு கெடுதல் மனுஷனுடைய உடலுக்கு. உணவு எதுக்கு சாப்பிடுறாங்க? மனிதன் வாழ்றதுக்காக தான், சாவறதுக்காக யாரும் சாப்பாடு சாப்பிடுறது இல்லை இல்லையா?
ம். ம்.
ஆனா எதை நான் அந்த உணவில பாய்சன், அதாவது விஷத்தை கலந்து அது எத்தனை பேர் சாப்பிடுறாங்கன்னு பாருங்களேன்.
ம்.
அப்ப அதனுடைய விளைவு யாருக்கு வருது?
ம்.
அந்த ஒருத்தருக்கு அத்தனை பேருடைய ரிசல்ட் வருது இல்லையா?
ம்.
அப்போ அவன் எந்த கர்மம் செய்யறாங்க, எந்த நோக்கத்துல செய்யறாங்க நம்ம பார்க்கணும்.
ம்.
அந்த நோக்கத்துக்கு தகுந்த மாதிரிதான் அது ஈக்குவலா கிடைக்குதா, இல்ல கம்மியா எதுனாலும் கிடைக்காது, இல்ல அதிகமா கிடைக்குதா அப்படிங்கறது அவன் எந்த நோக்கத்துல செய்யறாங்கிறத வச்சுதான் நம்ம அளவு போட முடியும்.
ம். ம்.
ஆனா இது எல்லாமே கரெக்டா அது நமக்கே நம்முடைய வாழ்க்கை அனுபவத்துல தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
சில நேரம் நான் நம்மளே சொல்றோம் இல்லையா, நான் என்ன பாவம் செஞ்சேனோ இப்படி எல்லாம் அனுபவிக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
அப்ப நம்மளே நம்மளை அறியாமலே நம்ம வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வருது, என்ன செய்தனோ அப்படின்னு.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் ஆத்மாக்குள்ள நமக்குள்ள இருக்கிற விஷயங்கள் தான். ஆனா இன்னைக்கு எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய மனசாட்சியை சொல்லக்கூடுறது சொல்றத வந்து கேட்கறது இல்ல. காதை கொடுத்து நம்முடைய மனசாட்சி நம்ம கிட்ட பேசுதே, நீ இப்படி பண்ணாதே, ஏன் பெரிய பெரிய தவறுகள் பண்றாங்க, அந்த மதுபானம் அருந்துதான் தூங்குனாங்க, அவங்களுக்கு அந்த அந்த மதுபானம் அருந்துனாதான் தூக்கம் வரும் அவங்களுக்கு, இல்லைன்னா தூக்கம் வராது.
ம்.
ஏன்னா அவங்க மனசாட்சி அவங்களே கேள்வி கேக்குது.
ம்.
சோ மனசாட்சி கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு தூக்கம் வராது.
ம். ம்.
இதே எந்த ஒரு மனிதனுடைய மனசாட்சியும் பொய் பேசுறதோ திருட்டு பேசுறதோ அல்லது தவறுகள் செய்யறதோ கிடையாது.
ம்.
அது வந்து மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கும், நான் இப்படி பேசிட்டனே இப்படி செஞ்சுட்டனே அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய படைப்பு அப்படின்னா அந்த உள் மனமானது சத்தியம்தான் பேசும், நேர்மைதான் பேசும், உண்மைதான் பேசும் அந்த உள் மனமானது.
ம்.
ஆனா அதையும் மீறி நம்ம செய்யறோம் இல்லையா?
ம்.
ஆனால்தான் நம்முடைய மனசு உறுத்துது. உறுத்துறனால்தான் நம்ம என்ன பண்றோம், இந்த மனசை உறுத்துறது மாத்திரக்காக தான் வேற ஒரு செயல நம்ம ஈடுபடுறோம். அதனால இது குறைவான பலன் கிடைக்குமா, அதிகமான பலன் கிடைக்குமா, இல்ல துல்லியமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது அவர் எந்த நோக்கத்துல செய்தாரோ அதை வச்சுதான் நம்ம எடை போட முடியும்.
ம். சிஸ்டர், நான் இப்போ ஒரு கர்மா செய்யறேன்னா அந்த கர்மத்தினுடைய பலனை நான் அனுபவிச்சுதான் ஆகணும் இல்லைங்களா? இப்போ நான் ஒருத்தவங்களை அடிக்கிறேன், அப்ப அடிக்கிறதுனால மீண்டும் அவங்க என்னை அடிக்க தான் செய்வாங்களா? சப்போஸ் என்னை அடிச்சாலும் அவங்க தான் அடிப்பாங்களா, இல்ல வேற ஒருத்தவங்க மூலமா தான் அந்த அடி எனக்கு கிடைக்குமா?
நீங்க எந்த நோக்கத்துல அடிச்சீங்க அது முதல்ல பார்க்கணும்.
நீங்க உண்மையிலேயே கோவப்பட்டு அடிச்சீங்களா, இல்ல அன்பால் அடிச்சீங்களா, இல்ல அவங்கள வந்து ஏதாவது அவங்கள சிமிச இமிச பண்ணணும்னு அடிச்சீங்களா, என்ன நோக்கம் அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்ப பிள்ளைங்க உங்களை அம்மா அப்பா அடிக்கிறாங்க பாருங்களேன், அப்ப என்ன அடுத்த பிறவியில் அந்த பிள்ளைங்க போய் அம்மா அப்பா அடிப்பாங்களா என்ன?
ம்.
அம்மா அப்பா எதுக்காக பிள்ளைங்களை அடிக்கிறாங்க? அவங்க நல்லா ஆகணும் இல்லையா?
ம்.
நோக்கம் நல்லா தானே இருக்குது.
ம்.
இப்ப நம்மளே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், ஒருத்தவங்க வந்து பின்னாடி ஒரே அடி அடிக்கிறாங்க, திரும்பி பாக்குறோம், பார்த்தா நம்முடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பனா இருப்பாங்க. அப்ப நம்ம உடனே என்ன பண்றோம், ஆய் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப அன்பா பேசுறோம் இல்லையா, அரவணைக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த அடி என்ன அடி? அன்பான அடி இல்லையா?
ஆமா.
அதை நமக்கு மனசுக்கு வலி கொடுக்கல, உடம்புக்கு வலிச்சாலும் மனசுக்கு வலி கொடுக்கல இல்லையா?
ம். ம்.
எப்போ நீங்க ஒருத்தரை வந்து வெறுப்பால கோபத்தால அந்த மனசுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டி வச்சுட்டு எதிர்மறையான எண்ணத்தோட நீங்க அடிக்கிறீங்களோ, அதே மாதிரி திருப்பி நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். அவங்க மூலமா தான் கிடைக்குமான்னு கேட்டோம் அப்படின்னா, நீங்க எந்த நோக்கத்துல, இப்ப சிலர் வந்தாங்க அடிப்பாங்க.
ம்.
இப்போ வீட்லயே நம்ம பார்த்தோம்னா மருமகளை ஒண்ணும் சொல்ல முடியாது, மகளை அவங்க செஞ்ச தப்புக்கு மகளை அடிப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டு மருமக கத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு.
ம். ம்.
ஆனா கோவம் யார் மேல இருக்கிறது?
ம்.
அவங்க மேலதான் இருக்கிறது, மருமக மேல இருக்கிறது.
ம்.
ஆனா அடிக்கிறது திட்டுறது யார் யாருக்கும்? மகளையா இருக்கும். அப்ப அங்க ரெண்டு பேரை நம்ம திட்டுற மாதிரி ஆயிப்போச்சு, ரெண்டு பேரும் அடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு இல்லையா?
ம். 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 ம்.
அப்ப ரெண்டு ரெண்டு இடத்துல இருந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அதனால இந்த கர்மத்தினுடைய விளைவு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானது. ஏன்னா நம்ம ரொம்ப ஆழமா போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஒண்ணுமே செய்ய மாட்டோம். ஏன்னா இவ்வளவு இருக்குதான்னு நம்ம நினைச்சுப்போம்.
ம்.
உண்மையிலே நம்ம வந்து எதை செஞ்சாலும், இப்ப ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்றாரு, எந்த நோக்கத்துல அவர் ஆபரேஷன் பண்றாரு?
ம். அவங்க குணமாகட்டும்.
ஒரு கொள்ளைக்காரன் வந்து அதே கத்தி எடுத்துதான் குத்துறான், ஆனா அவனுடைய நோக்கம் என்ன இருக்கு?
ம்.
ரெண்டு பேருடைய செயல் ஒன்னாதான் இருக்கு, பட் நோக்கம் என்னவா இருக்குது? அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் எதை செஞ்சாலும் நோக்கம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
இந்த செயலுடைய இந்த கர்மத்தினுடைய நோக்கம் என்ன? அந்த நோக்கம் கரெக்டா இருக்குது அப்படின்னா, அதாவது நன்மை விளைவிக்க கூடியதா இருக்கு, எனக்கும் பலருக்கும் அதுல நன்மை கிடைக்குது அப்படின்னா அந்த கர்மம் நமக்கு புண்ணிய கர்மமாக வருது, சிரேஷ்ட கர்மமாக வருது.
ம்.
நோக்கம் சரியில்லை அப்படின்னா, நான் ஒருத்தரை திருத்துறதுக்காக இன்னொருத்தரை நான் வந்து தண்டிக்கிறேன் அப்படின்னா நோக்கம் சரியில்லை. அப்போ இப்ப நோக்கம் சரியில்லை அப்படின்னா அந்த கர்மத்தினுடைய விளைவே நமக்கு, அந்த பாப செயலினுடைய விளைவை நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது.
ம். ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய ஒவ்வொரு செயலையும் மீது நாம கவனம் செலுத்தணும்.
ம். சிஸ்டர், இப்ப நீங்க இடையில சொன்னீங்க இல்லையா, சிரேஷ்ட கர்மம் செய்யணும். அப்படி சிரேஷ்ட கர்மம்னா என்ன சிஸ்டர்?
சிரேஷ்டம் அப்படின்னாலே மிக உயர்ந்ததுங்கிறது பொருள். எல்லாராலையுமே சிரேஷ்ட கர்மம் செய்ய முடியாது, ஒரு சிலரால தான் முடியும். அப்ப யார் அந்த சிரேஷ்ட கர்மம் அப்படின்னாலே மிக உயர்ந்த கர்மம். நான் செய்யக்கூடிய ஒரு செயல் மிக உயர்ந்ததாக இருக்கணும், அநேகருக்கு நிறைய பேருக்கு அதனுடைய விளைவுகள் அதனுடைய நன்மைகள் கிடைக்கணும்.
ம்.
அப்ப அந்த அதுதான் சிரேஷ்ட கர்மம்னு சொல்றது. பாருங்களேன், இப்ப நானு ஒருத்தர், நான் ஒரு ஆளு ஒரு நம்ம ரோட்ல வர போறவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கான ஒரு தங்கும் விடுதி கட்டி கட்டி விட்டுட்டேன் நானு வச்சுக்கோங்களேன்.
ம்.
போற வர்றவங்க எல்லாருமே அங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆஹ் யார் இது கட்டினாங்களோ நல்லா இருக்கட்டும்னு ஆசீர்வதிச்சுட்டு போறாங்க இல்லையா?
ம்.
அப்ப அந்த மாதிரியானது சிரேஷ்ட கர்மமா இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இந்த பிரம்மா குமாரிகள் இயக்கத்திலே பாருங்களேன், எத்தனையோ பேர் வந்து அங்க இலவசமா ராஜயோக தியானம் கத்துக்கிட்டு போறாங்க.
ம்.
இப்ப அந்த இடத்துல நம்ம ஏதாவது செய்யும் பொழுது நிறைய பேருக்கு அதனுடைய பலன் போய் சேருது, உலகத்துக்கே அதனுடைய பலன் போய் சேருது.
ம்.
அப்ப அதுவும் நம்ம சிரேஷ்ட கர்மம்னு சொல்லலாம்.
ம்.
அதாவது எந்த ஒரு காரியம் பலருக்கு பிரயோஜனப்படுதோ, உடலுக்கு மட்டும் பத்தாது.
ம்.
ஏன் அந்த காலத்துல சொல்றாங்க பிராமணர்களுக்கு தான் உணவு கொடுக்கணும், அன்னதானம் பிராமணருக்கு கொடுக்கணும்பாங்க.
ம்.
ஏன்? ஏன்னா பிராமணர்கள் எப்பொழுதுமே சிரேஷ்ட கர்மம் செய்யக்கூடியவங்க. ஏன்னா உணவுங்கிறது உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த உடல் பலத்தை நான் எதுக்காக பயன்படுத்தணும்? நல்ல காரியம் செய்யறதுக்காக.
ம்.
அப்ப பிராமணர்கள் சிரேஷ்ட காரியம் செய்யறாங்க, அவங்களுக்கு நம்ம உணவு தானம் பண்ணணும் அப்படின்னா, அன்னதானம் பண்ணணும், அது ரொம்ப புண்ணியங்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நல்ல காரியம் மட்டும்தான் செய்வாங்க. அதனால அதே மாதிரி நம்ம வந்து எந்த காரியம் செய்யறோமோ அதை நிறைய பேருக்கு நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்கணும்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு கொடுத்தனால அந்த ஒருத்தர் தான் அனுபவிக்கிறாங்க இல்லையா?
ம்.
ஆனா பலருக்கு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அது சிரேஷ்ட கர்மமாக இருக்குது. இப்ப நான் செய்யக்கூடிய ஒரு செயல் பலருக்கு நன்மை செய்யுது அப்படின்னா அதை நாம் சிரேஷ்ட கர்மம்னு சொல்லலாம்.
ம். சிஸ்டர், கர்மம் செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? அது எப்படி சிஸ்டர் பலனை எதிர்பார்த்தா நம்ம கர்மமே செய்ய ஆரம்பிக்கிறோம்?
ஆமா, கர்மம் செய்யுங்க பலனை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப கர்மம் பலனை எதிர்பார்க்காம எப்படி கர்மம் செய்யறது? அது ஒரு விதத்துல கரெக்டு தான்.
ம்.
இப்ப நம்ம வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், அவங்க வளர்ந்து படிச்சு வேலைக்கு போய் நம்மளை காப்பாத்துவாங்க. இல்லைன்னா நம்ம எதுக்கு படிக்க வைக்கணும்?
ம்.
ஒரு விதை போடுறோம், இந்த விதை வந்து செடியாகி கொடியாகி இல்ல மரமாயி பலன் கொடுப்போம். ஆனால் தானே நம்ம விதை போடுறோம். அப்ப நம்ம பலனை எதிர்பார்த்து தான் கர்மத்தை செய்யறோம்.
ம். ம்.
ஆனா சொல்றாங்க பலனை எதிர்பார்க்காம கர்மம் செய்யுங்கன்னு. ஏன் கீதையில ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க, கர்மண்யேவாதிகாரஸ்து நா பலேஷு கதாசிதா.
ம்.
கர்மம் செய்யுங்க, ஆனா கொஞ்சம் கூட நீங்க பலனை எதிர்பார்க்காதீங்கிறாங்க.
ம்.
கர்ம பிலாசபி என்ன சொல்லுது? நீங்க என்ன செய்யறீங்களோ அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கத்தான் செய்யும்.
ம்.
As you sow so you reap அப்படிங்கிறாங்க. எவ்ரி ஆக்ஷனுக்கு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்குங்கிறாங்க.
ம்.
கர்மம் செய்தால் கட்டாயம் அதனுடைய பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு சில கர்மத்துக்கு பலன் கிடைக்காது. இப்ப பிள்ளைங்களே நம்ம ரொம்ப ஆசையா படிக்க வைக்கிறோம், வளர்த்துறோம், நாளைக்கு இவங்க நம்மளை காப்பாத்துவாங்க, நல்லா வேலை கிடைச்சதுன்னா நம்மளை நல்லா வச்சுப்பாங்க.
ம்.
ஆனா நம்ம அதை எதிர்பார்த்து தான் வளர்த்துறோம்.
ம்.
நாளைக்கு அப்படி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நமக்கு என்ன வந்துருது மனசுல?
ம். ஏமாற்றம்.
ஏமாற்றம், கவலை.
ம்.
பாரு நான் எப்படி படிக்க வச்சேன், எவ்வளோ அவனுக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அவன் பாரு அவனுக்கு ரெக்க வந்ததே அவன் முளைச்சு போயிட்டான் அப்படின்னு நம்ம என்னங்கிறோம், மனசுல ரொம்ப வருத்தப்படுறோம், பேச்சே கேட்கறது இல்லை இப்போ.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணோம், பலனை எதிர்பார்த்தோம். நீங்க உண்மையான உள்ளத்தோட கர்மத்தை செய்யுங்களேன், நீங்க எதிர்பார்த்துட்டு செஞ்சீங்க, எதிர்பார்க்கலாம், பட் ஏமாற்றம் அடையக்கூட கூடாது. நம்ம ஏமாற்றம் அடையக்கூடாது. என்னுடைய கடமை, என்னுடைய பிள்ளை, என்னுடைய கடமை என்னன்னா அந்த பிள்ளைய அவன் சொந்த கால்ல நிக்க வைக்கிறது என் கடமை. அது நீங்க உங்க கடமையை கண்ணியமா செஞ்சுட்டோம் அப்படின்னா கட்டாயம் அந்த பிள்ளை தன்னுடைய கடமையை கண்ணியமா செய்யத்தான் செய்யும். அதனால நம்ம பலனை எதிர்பார்த்துக்கோங்க, பட் நினைச்ச மாதிரி பலன் கிடைக்கல அப்படின்னா ஏமாற்றத்தை அடையக்கூடாது. அதனாலதான் பலனை எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்றாங்க. அந்த ஏமாற்றம் அடையும் பொழுது என்ன நினைக்கணும், நான் என்னுடைய செயலை செவ்வனே செஞ்சிருக்கேன், இதனுடைய விளைவு எனக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒண்ணு இல்லாத நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு சம்ஸ்காரத்தை எனக்குள்ள நான் கொண்டு வந்தேனே, அதாவது நமக்கு நல்ல ஒரு சம்ஸ்காரத்தை நான் கொண்டு போறேனே. அதனால கர்மத்தினுடைய விளைவு சொல்லக்கூடியது செய்ய செய்தீங்கன்னா பலன் கிடைக்கும் அப்படிங்கறதுதான். அது நீங்க விரும்பினாலும் சரி, விரும்பாட்டியும் சரி, வேணும்னு சொன்னாலும் சரி, வேண்டான்னு சொன்னாலும் சரி, நாம் செய்யக்கூடிய கர்மத்தினுடைய விளைவுகள் நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். ஒரே ஒரு இறைவன் மட்டும்தான், ஒரே ஒரு இறைவன் மட்டும்தான் சுயநலமின்றி காரியங்களை செய்யக்கூடியது. ஏன்னா இறைவனுக்கு உடல் கிடையாது, ஆனாலும் அவருக்கு எந்த தன்னலமும் கிடையாது. ஆனா மனிதர்கள் உடல் உள்ளவர்கள், ஆனாலும் அவங்க சுயநலத்தோட தான் கர்மம் செய்வாங்க. ஆனா கர்ம பிலாசபி நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, நீங்க செஞ்சுக்கிட்டே போங்க, செஞ்சுக்கிட்டே போங்க, செஞ்சுக்கிட்டே போங்க, உங்களுக்கு கட்டாயம் அதனுடைய விளைவுகள் கிடைச்சிட்டே இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இப்ப இல்லைன்னா பின் பிறகு, இங்கிருந்து இல்லைன்னா வேற எங்கிருந்தாவது நமக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். பிள்ளைங்க பாக்காட்டியும் பரவாயில்ல, நமக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அது போதுமே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறாங்க. செல்வம் இல்லாட்டி என்ன இருக்கு, எனக்கு வந்து நோயற்ற உடல் கிடைக்குது இல்லையா, அது நான் செய்த கர்மத்தினுடைய விளைவு. அதனால நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு பலன் கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாம். வேற ஏதாவது எதுக்காக நம்ம கர்மம் செய்யறோம், என்னுடைய மனசுக்கு சந்தோஷம், எனக்கு ஒரு அமைதி, எனக்கு ஒரு நிம்மதி, எனக்கு ஒரு திருப்தி, இதுக்காக தானே நம்ம ஒரு காரியமும் செய்யறோம். அது நமக்கு கிடைக்குதே, நாம் செஞ்சுக்கிட்டே போனோம்னா இது நமக்கு கிடைக்குது. கஞ்சினாலும் கஞ்சி குடிச்சு, கூழுனாலும் கூழு குடிச்சு நான் நோயற்று வாழ்வேன், சந்தோஷமா வாழ்வேன், நிம்மதியா வாழ்வேன். ஏன்னா என்னுடைய கர்மம், என்னுடைய செயல் நல்ல செயலாக இருக்கு. அதனால
சிஸ்டர், இன்று கர்மத்தின் ஆழமான ரகசியத்தை பற்றி மிக ஆழமா எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சிஸ்டர்.
நன்றி.